Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
சென்னையில் இருந்து திருச்செந்தூருக்கு தனியார் ஆம்னி பேருந்தில் அனுப்பப்பட்ட ஐம்பத்தி இரண்டு சவரன் தங்க நகைகள் திருடப்பட்ட சம்பவத்தில் நடத்துனர் கைது செய்யப்பட்ட நிலையில் வழக்கறிஞர் உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய காயல்பட்டினத்தை சேர்ந்த தங்க நகை வியாபாரி அபுதாஹிர். இவர் காயல்பட்டினத்தில் எம் எம் கோல்டு என்ற பெயரில் தங்க நகை விற்பனை செய்து வருகிறார். இவரது நண்பர் தங்க நகை வியாபாரி ஆரிஸ் என்பவர் கடந்த பத்தாம் தேதியன்று சென்னையிலிருந்து திருச்செந்தூர் வழியே உடன்குடி வந்த திருமலைவாசன் என்ற தனியார் ஆம்னி பேருந்தில் ஒரு பார்சல் ஒன்றை கொடுத்து அனுப்பியதாக, அதில் ஐம்பத்தி இரண்டு சவரன் தங்க நகை திருடு போனதாக இந்த சம்பவம் தொடர்பாகவும் புகாரின் அடிப்படையில் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகநேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். இது தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஆம்னி பேருந்தின் நடத்துனர் திருச்செந்தூர் சண்முகபுரத்தை சேர்ந்த மகேஷ் என்ற இளைஞரை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். திருநெல்வேலியை சேர்ந்த வழக்கறிஞர் சிவபெருமாள் என்பவர் இதற்கு மூளையாக செயல்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. பேருந்தில் இருந்து நகைகளை திருடிய நடத்துனர் மகேஷ் வழக்கறிஞர் சிவபெருமாள் தலைமையில் தனது கூட்டாளிகள் ஐந்து பேருடன் செய்து நகையை பங்கு வைத்ததாகவும் போலீசார் நடத்திய வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த திருட்டு சம்பவத்தில் மூளையாகவும் உடந்தையாகவும் செயல்பட்ட திருநெல்வேலியை சேர்ந்த வழக்கறிஞர் சிவபெருமாள், ஆம்னி பேருந்து நடத்துனர் மகேஷ் மற்றும் வைரம் புதுக்குளத்தை சேர்ந்த பரமசிவம், வெள்ளூரை சேர்ந்த முனிப்பாண்டி உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் ஆம்னி பேருந்து நடத்துனர் மகேஷை கைது செய்து அவரிடமிருந்த இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களை பிடிக்கக்கூடிய முயற்சியில் ஆறுமுகநேரி போலீசார் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.